கலேவலை எனும் ஊரில் புத்தி சுவாதீனமற்ற குமார என்கிற இளைஞன் வீதியோரங்களில் அங்குமிங்கும் நடந்து திரிவான். அவனால் அங்கு யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் என் சுதுநோனாவை கண்டீர்களா என்று யாரிடமாவது கேட்பான். அழகான இளைஞன். குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு முன் ஒரு பெண்ணை காதலித்தான். அவள் பிரிந்து செல்லவே அவளின் நினைவுகளால் இவ்வாறு மாறிப்போனான். அதனால் அங்கிருப்பவர்கள் யாரும் அவனை வெறுப்பது கிடையாது. மிகுந்த அனுதாபத்துடனேயே எல்லோரும் அவனை நடத்தினார்கள். இவ்வாறாக குடும்பத்தினரும் நண்பர்களும் கைவிட்ட நிலையில் நிர்கதியாக நின்று கொண்டிருந்தான் குமார. இப்படியாக நாட்கள் சென்று கொண்டிருக்கையில் தனியார் வங்கியொன்றில் பணிபுரிந்து கொண்டிருந்த சயூரி எனும் இளம்பெண் இரவில் கடைசி பேருந்தையும் தவற விட்டுவிட்டு வீட்டிற்கு செல்ல வேறு வழியில்லாமல் கலாவெலா சாலையின் ஓரத்தில் தவித்துக் கொண்டிருந்தாள். ஒரு இளம்பெண் சாலையில் தனியே நிற்பதைக் கண்டு சில குடிகார இளைஞர்கள் அவளை கேலி செய்து தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். இதை பார்த்த குமார அந்த இளைஞர்களை விரட்டிவிட்டு சயூரியின் வீட்டார்கள் வந்து அழைத்துச் செல்லும் வரை பாதுகாப்பிற்காக அவள் அருகே நின்று கொண்டிருந்தான். அந்த சம்பவத்துக்கு பிறகு சயூரிக்கு குமார மீது பரிவு ஏற்பட சயூரி மற்றும் குமார தினமும் சாலையில் பார்த்து பேசிக் கொண்டார்கள். சயூரியின் பரிவு, பாசம் இவையெல்லாம் குமாரவை சாதாரண மனிதனாக மாற்ற அவர்களிடையேயான பழக்கம் படிப்படியாக காதலாக மாறியது. காதலால் பைத்தியமான குமார அதே காதலால் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்தான். அவன் தற்போது இலங்கையின் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவராகவும் சயூரி அவனது அன்பு மனைவியாகவும் இருக்கிறாள். சயூரி அன்று குமாரவின் வாழ்க்கையில் வந்திருக்கவில்லை என்றால் அவன் இன்றும் அவரது பழைய காதலியை தேடிக்கொண்டு சாலையோரமாக திரிந்து கொண்டிருந்திருப்பான். தற்செயலாக நம் வாழ்வில் வரும் சிலர் நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடுகிறார்கள். இது போன்ற மாற்றங்கள் அதிகம் நடந்தால் இந்த உலகம் இன்னும் அழகாக இருக்கும். நன்றி.